கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்லா கொஞ்சம் கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இருக்குது.
ஆமா, எனர்ஜியே இல்ல, சும்மா டிராப்னால எனர்ஜியே இல்லாம இருக்காங்க.
ஆமா,
இங்க பாருங்க கைஸ், இது ஆர்டின் ஷேப்பா.
போட்டு வறுத்துட்டு அப்படியே வந்து உருண்டை பிடிச்சி அப்படியே சாப்பிடும். இது வந்து கோதுமை மாவும் கேவுரு மாவும் மிக்ஸ் பண்ணி பண்ண
Hello friends, welcome to Trav Foo. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு 2 ஹெல்த்தியான ரெசிபி தான் எங்களுடைய கிச்சன்ல இருந்து. ஆக்சுவலா வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க என்னென்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸா? என்ன பண்ண போறீங்க?
ஆமா, இன்னைக்கு வந்து
கார கொழுக்கட்டை, இனிப்பு கேழ்வரகு லட்டு பண்ண போகிறோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டைக்கு இதில் வந்து கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கடலைப்பருப்பு உளுத்த பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டிருக்கோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கு. வந்து இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து பெருங்காயம் போட்டிருக்கு இதில். அவ்வளோதான், இதை நிறுத்திடலாம். இந்த சைஸ் அளவில் 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்து நெய்யில் தனித்தனியாக வறுத்து வச்சுருக்கோம் வந்து. ஓகேங்களா? அது கூட 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கு. இப்போது இந்த தாளிச்சது எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். சுடு தண்ணி ஊற்றி பிசையணும்.
இப்ப நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்க அந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, தாளிப்பெல்லாம் இதுல போட்டுடலாம்.
என்ன சொன்னா நீ என்ன ஹெல்ப் பண்றா?
நான் மிக்ஸ் பண்ண போறேன்.
என்ன மிக்சிங் மட்டும் தான் நீ பண்ணுவியா?
ஆமா,
சனாக்கு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருந்தா. அதனால அவளால வந்து ரொம்ப இன்வால்வ்மென்ட்டோட என்ஜாய் பண்ணி எதுவுமே பண்ண முடியல. நாங்க தான் சரி கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் இருந்தான்னா, அவளுக்கும் கொஞ்சம் வந்து மைண்ட் டைவர்ட் ஆகுமேன்னு சொல்லிட்டுன்னு வந்து கூட இருக்க சொன்னோம். இப்ப இந்த மாவு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, சுடு தண்ணிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி, நல்லா கொஞ்சம் கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஆக்சுவலா இதுக்கு 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கிட்டேன் மாவ. இப்போ கரெக்ட்டா இருக்கு பாருங்க. இதுதான் பதம், கரெக்டான பதம். நம்ம கையில எடுத்து புடிச்சோம்னா, அந்த கொழுக்கட்டை வந்து புடிக்க வரணும். இப்ப நம்ம கொழுக்கட்டைய புடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
கொழுக்கட்டை அரிசி மாவில் தான் செய்வோம். இது வித்தியாசமாக செய்கிறோம். நீங்களும் செய்யுங்க.
இப்போது நெய் லைட்டாக நெய் விட்டுருக்கோம். நெய்யை வச்சு ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து தடவிடுவோம்.
என்ன சொன்னா கத்துக்கிட்ட நீ சூப்பரா பண்ற போலயே.
செம்மையா பண்ணுவேன், செம்மையா.
இன்னும் நம்ம டீ குடிக்கிற டீ போடுறியா சொன்னா நீ?
செம்மையாக பண்ணுவேன். கொஞ்சம் அதான் எனர்ஜி மட்டும் கொஞ்சம் ட்ராப்பில் இருக்குது.
ஆமா, எனர்ஜியே இல்ல, சும்மா டிராப்னால எனர்ஜியே
ஆமாம்,
அப்பா நல்லா
இல்லாம இருக்காங்க. ஐஸ்கிரீம் நைட்டு தூங்கும் போது ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும்.
அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி வைக்க வேண்டியதான்.
நைட் தூங்க மாதிரி இல்ல, காலையில தான் சாப்பிட்டேன்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
தலை
என்னென்ன அமக்கலை பண்ணிட்டு வந்தாங்கன்னு தெரியல. செம்ம ஆட்டம் வந்து இத்தனை நாள் நல்லா வந்துட்டு கரெக்டாக கிளம்புற அன்னைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து ஃபீவர் அவங்களுக்கு வந்து.
சூடா இருக்கே.
என்ன பண்றது, இப்ப 8 மணிக்கு போய் ஊசி போட்டு வரணுமே. என்ன
ஊசி ஊசி.
உனக்கு ஊசி போட்டாதானே சரியாகும்.
இல்ல ஆகாது.
நீ என்னதான் பண்றீங்க? கொழுக்கட்டையை பிடிக்க சொன்னா ஊட்டிக்கிட்டே இருக்கிறிய மாவனி.
அம்மா
எல்லாத்துலயும் உருட்டுற நீ, உருட்டு உருட்டு உருட்டு.
உருட்டு கோபால்.
ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஆர்டின் ஷேப்ல ஒன்று பண்ணுறேன்.
ஆர்டின் ஷேப்பா உனக்கு எதுக்கு ஆர்டின் ஷேப் இப்போ? என்ன ஆஃப் ஆயிட்ட? என்ன ஒரு லுக்கு ஐயா. என்ன 2 நிமிஷம் வேலை எனக்கு. இதெல்லாம் சர்வ சாதாரணமா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
சர்ற சாதாரண சர்ற சாதாரண சர்ற சாதாரணமா
ஆமா, அதான் கீழே உள்ள போகுது.
இல்ல இப்ப எதுக்கு இப்ப இந்த தட்டை எடுத்து அடுத்து பண்ண?
ஆர்டின் ஷேப் பண்ணிட்டு
நம்ம ஆர்டின் ஷேப் மக்களே பாருங்க காய்ஸ், காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ், இது ஆர்டின் ஷேப்பா.
ம். என்னமோ பண்றா. என்ன ஷேப் அது?
ஆர்டின் ஷேப் எப்படி சொல்றேன்.
இருங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காவ.
லாரி டயர் அடி வாங்கின தர்பூசணி மாதிரி இருக்கு, பிஞ்சு போய்.
ஃபர்ஸ்ட் இதை வந்து ரவுண்டா பிடிச்சிக்கணும்.
நல்லா பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கணும்.
அப்புறம் அப்படியே அமைக்கிக்கணும். ஹலோ மேடம், நீ என்ன கிளே நினச்சிக்கிட்டியா அதை?
ஆமா ஆமா, ஆக்சுவலா அவளுக்கு கேன்ற
கே கே கே.
கிளேல விளையாடுறதா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எப்பவுமே சின்ன வயசுல இருந்தே சரி அவளுக்கு. சின்ன வயசு ஸ்டோரி சொன்னா வந்து ஆக்சுவலா சப்பாத்தி மாவு பிசையும் முதல்ல பக்கத்துல உட்காந்துருவா வந்து டக்குன்னு. அது வேலை கத்துக்கிறதுக்கு அதெல்லாம் கிடையாது. வந்து அந்த கிளேவை வச்சுட்டு விளையாடணும். அதாவது சாரி, அந்த சப்பாத்தி மாவை கிளேவா நினைச்சு வச்சுட்டு விளையாடணும். வந்து உருண்டையை எடுத்துட்டு போயிடுவா. வந்து சப்பாத்தி செய்துட்டோமா சாப்பிடணுமா?
அதுக்கப்புறம் அது ஏதோ ஒரு ஓரத்துல இருக்கும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்ததுமே
அவ்வளவுதான், முடிச்சு தூக்கி போட்டுற வேண்டியதான். அடுத்த நாளைக்கு போயிடுவாள்.
அடுத்த வாட்டி சப்பாத்தி பண்ணும்போது அதையும் அந்த மாதிரி பண்ணுவேன்.
ஏன் வாங்கி அப்படியே வச்சுக்கிறேன்?
நான் டிஃப்ரெண்டா ஒரு இது பண்ணிட்டு இருக்கேன்.
அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணாது, இட்லி வைக்கணுமா, வேக வைக்கணுமா?
வேக வச்சு சட்னி தொட்டு சாப்பிடணும்.
சட்னி
இல்லை சாஸ்
சட்னி செய்யலையா?
சட்னியா? சட்னி செய்யணுமாமா?
ஓ, நாங்க அழகா சாண்ட்விச் எல்லாம் பண்ணி சாப்பிட்டோம், நீ மிஸ் பண்ணிட்ட.
அது தெரியாது சனாக்கு.
மயனஸ் எல்லாம் போட்டு வேற லெவலா பண்ணி அப்படியே வாயில வச்சு அப்படியே அந்த லிக்விட் அப்படியே கீழே ஊத்தி.
அதை போட்டுருக்கலாம் வீடியோல. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு பாருங்க. பாரு, உன் கொழுக்கட்டை வைக்கிறதுல இங்க இடம் கிடையாது சொல்லிட்டேன்.
எதுக்கு இந்த லுக்கு?
இது கொழுக்கட்டை யாருக்கு? இது
இது வந்து எல்லாருக்கும். ஐயோ இன்னும் கொஞ்சம் வேணுமே.
இந்த எல்லாருக்கும். இது வந்து
1 2 3 4.
இது கொழுக்கட்டையா காய்ஸ்?
மினியேச்சர் குக்கிங் மாதிரி.
மினி லட்டு பண்ணியிருக்காங்க, கார லட்டு.
இது கார் லட்டா?
ஆமா, கார லட்டு,
கார லட்டு, கார லட்டு இல்ல, கார லட்டு.
கார லட்டு. நாங்க எல்லாமே எப்பயுமே ஷார்ட்டா தான் சொல்லுவோம்.
அவ்வளவுதான். எல்லாம் முடிச்ச பிறகு உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி கேமரா ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறாரு வந்து.
அம்மா.
இந்த பிளேட் மட்டும் பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொழுக்கட்டைலாம் புடிச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை வந்து வச்சு அதில் ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டுட்டோம்னா ரெடி ஆயிடும்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து ராகி லட்டு பிடிக்க போறோம். அதுக்கு இந்த கப்பு அளவுல 1.5 கப்பு மாவு எடுத்து வச்சிருக்கோம். எடுத்து அதை நம்ம நல்லா நெய் ஊற்றி வறுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த சூடு ஏற அளவுக்கு வறுத்தா கூட போதும். வந்து 2 நிமிஷம் வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் 3/4 கப்புக்கும் கம்மியாக இருக்குது, அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 கப்பு நெய் இருக்கு. இதை வெல்லத்தை போட்டு பிசைஞ்சிட்டு முந்திரி எல்லாம் வறுத்து போட்டுட்டு அப்புறம் நெய்யை ஊற்றி பிடிக்கிறது தான் வேலை இதில் வந்து. இப்போது கொஞ்சம் கடாயில் வந்து நெய்யை விட்டு முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம்.
ராகி சீரியஸ்ல லாஸ்ட் வீக் வந்து அது போட்டோமா,
ராகி பூரி,
ராகி பூரி பண்ணோம், அப்புறம்
பூரி பண்ணோம்.
ராகி பூரி.
ராகியில் இனிப்பு போண்டா பண்ணோம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராகியை லைட்டாக நெய்யில் போட்டு வறுத்துட்டு அப்படியே வந்து உருண்டை பிடிச்சி அப்படியே சாப்பிட போகிறோம். இது அவ்வளோதான்.
சிம்பிள், இது 10 நிமிஷம் ரெடி பண்ணிடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், போதும்.
சும்மா
நெய்யில் வறுத்தாச்சு.
ஸ்மெல் செம்மையா இருக்கே,
அதான்
சூப்பராக இல்லை சனா வாசனை?
செம்மையா இருக்கு.
வெல்லம் போட்டாச்சு. வெல்லத்தையும் போட்டுட்டு
வெள்ளத்துல ஏலக்காய் போட்டிருக்காங்க.
இதை வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டும் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்
வெல்லம் போட்டுட்டு மாவும் வெல்லமும் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையில் போட்டு இப்படி இது பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் ஒரு என்ன ஹிண்ட்டுனாக்கா, மாவு வறுத்ததுமே உடனே வந்து நீங்கள் லட்டு பிடிச்சிடணும். அப்போ தான் வந்து சூட்லேயே பிடிக்க வரும். இல்லைன்னா உதிர்ந்து உதிர்ந்து போயிடும்.
உதிர்ந்து உதிர்ந்து.
ஆமாம், அதை பாருங்க, நல்லா சூடாக இருக்குது இப்போ. அந்த மாதிரி அந்த சூடு பதத்தில் இருக்கும் போதே நம்ம டக்குன்னு வந்து லட்டை பிடிச்சிடணும். நெய்யை ஊற்றி ஊற்றி பிடிக்கணும். இப்போ வந்து
இதில் வந்து ஒரு 3 ஏலக்காவும் நசுக்கி சேர்த்துருக்கோம்.
இருந்தால் வராது.
3 பேரும் சேர்ந்து என்னமோ பண்றாங்க.
லட்டு
சம்திங் சம்திங்.
இது ஆறிடுச்சுன்னா பிடிக்க வராதுல்ல, அதனால வந்து கொஞ்சம் வேகமாக பிடிக்கணுன்றதால எல்லாருமே பண்ணுறோம் சேர்ந்து.
லட்டு லட்டு அந்த சூடுலேயே பிடிக்கணும்.
எவ்வளோ எவ்வளோ இருக்கணுமா?
உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான லட்டு.
காய்ஸ் இங்க பாருங்க.
இப்போ ஸ்வீட் கடையிலையும் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்கிறாங்க. அது மாதிரி இது நம்மளே வீட்டில் செய்து சாப்பிட்றது உடம்புக்கும் நல்லது, நல்லாவும் இருக்கும்.
காய்ஸ் நமக்கு வர மாட்டேங்குது காய்ஸ்.
இதுதான்.
10 மினிட்ஸ்ல லட்டு ரெடி காய்.
ஓ
ஃப்ரெண்ட்ஸ் 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. வா, சூப்பராக இருக்கா? நம்மளுடைய சுவையான கார கொழுக்கட்டை ப்ளஸ் லட்டு ரெடி. ரெண்டுமே வந்து கேவர் மாவுல பண்ணது தான். இது வந்து கோதுமை மாவும் கேவர் மாவும் மிக்ஸ் பண்ணி பண்ணது. இது வந்து பியூர் கேவர் மாவு.
என்ன சனா, நல்லா இருக்கியா?
ஆமா
இது சாப்பிடு, நல்லா ஹெல்த்தி இது.
ஓகே,
ராகில சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்கும் பாரு.
கூட இருக்கு,
சூடா இருக்கா? சூட்டோட சாப்பிடு, அப்போ நல்லா இருக்கும். எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
வேற லெவல்ல அந்த பருப்பு போட்டு சூப்பரா இருக்கு.
ஆமா செம்மையா இருக்கு.
இது டேஸ்ட் பண்ணியா? இது வாசனையே சூப்பரா இருக்கு. இது இங்க பாருமா.
கை வச்சு அது உடஞ்சு
செம்மையா முந்திரி பருப்பு இது செய்யும் போது, இது பண்ணும்போது நல்லா வாசனையா இருந்தது.
செம்மையா இருக்கு. எனக்கு ரெண்டுத்துல எது பிடிச்சிருக்குன்னா இந்த ராகி லட்டு தான்.
ஏமா?
ராகி இதை வந்து 10 நிமிஷத்துல செஞ்சதுல இது ஸ்வீட்டா இருக்கு.
ஸ்வீட்டு பிடிக்கும், ஆனா உனக்கு ஸ்வீட் ஆகிறது பிடிச்சிருக்கா?
ஆமா,
ஓகே, அப்ப இது காரம்
இதுவும் பிடிச்சிருக்கு, ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கிறது ஸ்வீட்டு.
ரெண்டுத்துல பெஸ்ட் லட்டு தான் உனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா,
எனக்கும் லட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த வாசனை சூப்பரா இருக்கு.
இதோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.